எந்த தலைவருக்கு பெண்கள் அதிகமாக ஓட்டு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
எனக்கு ஒரு இது என்னன்னா, விஜய்க்கு தான் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காங்க ஜனங்க.
ம்
ஏன்னா அவர் சினிமா துறையில் நடித்து நல்ல பேர் வாங்கிட்டார். ஸோ ஜனங்கள்லாம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அவருக்கு தான் இந்த ட்ரிப்பை நிற்க வச்சு ஜெயிக்க வைக்கணும்னு ஒரு ஸ்டபனாக நிற்கிறாங்க. அது நல்லா தெரியும், பூர்வீகமான ஒரு நம்பிக்கை. ஸோ மற்ற கட்சிங்கெல்லாம் வந்து இவங்களா பார்த்து தள்ளி விட்டாங்கன்னா தான் அவங்க ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு வரும். புரியுதா?
ம்
விஜய்க்கு நல்ல ஹோப் இருக்குது,
ஹோப் இருக்குது.
கண்டிப்பாக இருக்குது, ஷூராக இருக்குது. அவன் அந்த ஆள் நின்னார்னா ஷூராக அந்த ஆளுக்கு.
ஆனால் கூட்டணியை பொறுத்து தான். தனியாக
ஆ இப்போ சொன்னீங்களே, அதை பொறுத்து தான்.
தனியாக நின்னா ஜெயிப்பாருங்களா?
தனியாக நின்னா கூட அவர் கண்டிப்பாக ஜெயிப்பார். ஏன்னா ஜனங்க அவர் பேரில் தான் இருக்காங்க முக்கியமாக. ஏன்னா ஜனங்களை சினிமா துறையில் வந்து நல்லா கவர் பண்ணிட்டார் அவர். இந்த காலத்து வாலிப பசங்கள்லாம் வந்து விஜய், பெண்கள் கூட.
பெண்கள்
இப்போ எஸ்ஐடி காலேஜ் எடுத்திங்கன்னா, மெட்ராஸ் தேனாம்பேட்டில் எஸ்ஐடி காலேஜ் எடுத்திங்கன்னா, காலேஜில் இருக்கிற அத்தனை பேசுகிறோம், அத்தனை லேடிஸும் என்ன சொல்கிறாங்கன்னா, விஜய் என் ஃபோட்டோ, எவ ஃபோட்டோலையும் கேமராலையும் அவள் ஃபோட்டோ தான் வச்சுருக்கா. நான் பார்த்துருக்கேன், அடிக்கடி எஸ்ஐடி போவேன். ஏன் என் பொண்ணே வச்சுருந்தா நான் ரசிகன் அப்படின்னு சொல்லும் போது, அம்மா அதெல்லாம் வேண்டாம்மா அப்படின்னு கூட சொன்னேன். இல்லைப்பா எங்கள் எல்லாம் வச்சுருக்காங்க, அது நானும் வச்சுருக்கேன். அந்த அளவுக்கு இன்றைக்கி டெவலப்மெண்ட் ஆகிப்போச்சு. ஏ ஆமாம், நம்பிக்கை இருக்குது.
நம்பிக்கை வச்சுருக்காங்க மக்கள்.
ஃபுல் டீட்டெயில் விஜய் வந்தார்னா கண்டி ஷூராக அடிப்பார். ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த அளவுக்கு வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்குது. நன்றி.
நன்றி.